இந்த நாட்டுல வசிக்கும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான மக்கள் கல்வி அறிவு உள்ளவர்கள். இங்க வசிக்கிற மக்கள்கிட்ட ஆயிரம் பேர்ல நானூத்தி ஐம்பது பேர்கிட்ட கார் இருக்குமாம். எண்ணெய் உற்பத்தி செய்யறதுல ஏழாவது மிகப்பெரிய நாடு. இந்த நாட்டுல எலிகள் கிடையாது. எலிகள் வளர்க்கணும்னா அதுக்கு அரசோட உரிமம் வேண்டும். பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட போலார் கரடிகள் வசிக்கும் நாடு கனடா. இந்த நாட்டுல இருக்கிற ஆல்பர்டா மாகாணம் அதிகமான பேரழிவுகளை சந்திக்கும் ஒரு இடம். முப்பத்தி ஓராயிரம் மிகப்பெரிய ஏரிகள் இந்த நாட்டுல இருக்கு. ஒவ்வொரு ஏரிகளும் முன்னூறு ஹெக்டேர் மிகப்பெரிய பரப்பளவு இருக்கு. இந்த நாட்டுல பத்தாயிரம் பேர்ல இருபத்தி ஆறு பேர் டாக்டரா இருப்பாங்களாம். இருபது சதவீதமான ஏரிகள் நன்னீரா இருக்கு. ஜப்பான் தலைநகர் டோக்கியோ நகரத்துல வசிக்கிற மக்களை விட இங்க வசிக்கிற மக்கள் தொகை மிகவும் குறைவு. ஆனா இந்தியாவை விட மூணு மடங்கு மிகவும் பெரிய நாடு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கூடை பந்தாட்டம். இந்த விளையாட்டை முதன் முதல்ல தோற்றுவித்தது இந்த கனடா. தண்ணீர் மூலமா மின்சாரத்தை உற்பத்தி செய்யறதுல சீனாவுக்கு அடுத்தபடியா இந்த கனடா நாடு ரெண்டாவது இடத்துல இருக்கு.